ஹாய், இது நேற்று நைட்டு பௌர்ணமிக்கு எடுத்த வீடியோ தான். என்னென்னா நான் ஒன் வீக்காக வந்து விளக்கும் ஏற்றல, சாமி படம் கிட்ட கூட போகவே இல்லை நான். அதனால் நேற்று ஃபுல் டீப் க்ளீன் தான் எல்லாமே. எனக்கு ஒட்டை அடிக்கிறது, வீடு பெருக்கி துடைக்கிறது, சாமி ரூம் க்ளீன் பண்ணுறது எல்லாமே. ஏன்னா இதுக்கப்புறம் ஆடி மாதம் பிறந்துச்சுன்னா லைனாக வரும் நமக்குன்னு வந்து விளக்கேற்றுற நாள், சாமி கும்பிட்ற நாள்லாம் ஓய்வுன்றதே கிடைக்காது நமக்கு வந்து. அதனால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீனாக வச்சுக்கிட்டோன்னா ஓரளவுக்கு தப்பிச்சிருவோம். அப்புறம் வந்து நேற்று நைட் வந்து ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நான் விளக்கு ஏற்றிட்டேன். முன்னாடியே நான் எல்லா வேலையும் முடிச்சதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. கொஞ்சம் கால் வலி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம முடிச்சிருவோம் கையோடன்னு சொல்லிட்டு முடித்தேன். நேற்று வந்து பௌர்ணமிக்கு வந்து சத்யநாராயண பூஜை சிம்பிளாக. என்னென்னா நான் இப்போ தான் நான் எடுத்தேன். இது வந்து சித்ரா பௌர்ணமி தான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு என்ன தெரிஞ்சோ அதை வச்சு தான் நான் பண்ணேன். சாமிக்கு பிரசாதம் வந்து துளசி தீர்த்தமும் சம்பா ரவை இருந்துச்சு. அதில் வந்து கேசரி பண்ணியிருந்தேன். இந்த சாமிக்கு அதை வைப்பாங்க, கோதுமையில் ஏதாவது ஒன்று வைப்பாங்க. எங்கிட்ட இந்த கோதுமை ரவை இருந்தது, அதனால் வந்து அதிலே வந்து கேசரி பண்ணிட்டேன். இது செம்மையாகவே இருந்தது டேஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து நான் பூ கட்ட தெரியாத நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன்ல, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில், அதை நான் தான் கட்டினேன். ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, ஏதோ ஒன்று மேனேஜ் பண்ணி சாமிக்கு பண்ணிவிடுவேன் நான் எப்படி இருந்தாலும். ஒரு வழியாக சாமி வந்து நிம்மதியாக மன நிறைவாக என்னோடய கோரிக்கையை தெளிவாக வச்சேன் நான். எப்போயுமே வந்து சாமிக்கு இது வைக்கணும் அதை வைக்கணும்னு இல்லை, நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு வச்சாலே போதும். அது நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். என்னென்னா நம்ம மனசு க்ளீனாக இருந்தால் போதும், நம்ம மூளை வந்து அந்த டைமில் வந்து எதையும் சிந்திக்காமல் அந்த கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ணாலே போதும். நம்ம ரெண்டு நிமிஷம் கும்பிட்றோமா பத்து நிமிஷம் கும்பிட்றான்றது பிரச்சனை கிடையாது. நான் நம்ம நிற்கிற அந்த ஒரு நிமிஷம் முதல்ல அது உண்மையாக நிற்கணும் சாமிக்கிட்ட. என்னை பொறுத்த வரைக்கும் அதான். நான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன், ஆனால் டக்குன்னு முடிச்சிருவேன். ஆனால் உண்மையாக இருப்பேன்.